4 பல் 4 பல்லில் நல்ல பெரிய சைஸில் ஒவ்வொரு மாடும் ஒரு 20 20 லிட்டர் கறவை திறனில் நல்ல டாப் குவாலிட்டியில் ரெண்டு HF மாடு ரெடி கண்டிஷனில் நீங்கள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெர்மன் கிராஸில் நல்லா ஒயிட் ப்ரீடில் நல்லா டாப் குவாலிட்டியில் HF மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா அருமையான மாடுங்க. நாலே பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்னும் கன்று போகிறதுக்கு ஒரு வாரம் டைமுங்க. மாடு பாருங்கள், நல்லா ஒயிட்டில் விரும்பி வாங்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா ஒயிட் ப்ரீடு ஹெச்எஃப்ங்க. நல்லா மடி செட்டு பாருங்கள், சும்மா அள்ளி வச்ச மாதிரி மடி காம்புங்க. தெளிவான மாடுங்க. 4 பல்லில் நல்லா டாப் குவாலிட்டி HF மாடு. ஒரு தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை திறன் வரணும். மாடு இலை மாடாக்கணும். நல்லா ஒயிட் ப்ரீடில் நல்லா ஹெச்எப்பில் மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா ஜெர்மன் கிராஸில் ஒயிட்டில் அருமையான மாடுங்க. மாடு நடையோட்டம் பாருங்கள், நல்லா காம்பு பாருங்கள், தலையீத்துக்கு ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா காம்பு வரிசை எப்படின்னு பாருங்கள். நல்லா மடி செட்டு பாருங்கள். நல்லா ஃப்ரண்டில் பேக்கில் ஒரே மாதிரி மடி செட்டுங்க. இன்னும் ஒரு வாரம் டைமுங்க மாடு டெலிவரிக்கு. மாடு சரியான மடி வச்சு கன்று போடுங்க. தெளிவான மாடு ஹெச்எப்பில். நேரம் 10 லிட்டருங்க. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறவை திறனுக்கு மாடு குறையாதுங்க. மாடு கறந்தால் 20 லிட்டர் தாண்டி தான் கறக்குங்க, குறைச்சி கறக்காதுங்க. நல்லா காம்பு பாருங்கள், ஒவ்வொரு நீளம் பாருங்கள், காம்பு எவ்வளோ நீளம் இருக்குதுங்க. நல்லா காம்பு காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்கள். நல்லா ஃப்ரண்ட்லேயாட்டும் பேக்லேயாட்டும் ஒரே மாதிரி மடி காம்பு காம்பு சரிங்க, மடி அமைப்பு சரிங்க. இன்னும் டெலிவரிக்கு ஒரு வாரம் டைமுங்க. இன்னும் இருக்கிற காட்டி சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு கிளைமேட் தாங்கிறதுக்கு அட்டகாசமான மாடுங்க. நல்லா மேய்ச்சல்லையே இருந்த மாடு தானுங்க. வெயிலுக்கு கிளைமேட் தாங்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து நல்லா மேய்ச்சல்லையே நம்ம ஏரியாவில் வளர்ந்த மாடு தானுங்க. தெளிவான மாடுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. HF மாட்டில் இந்த மாடு சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. சுழி பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் சுழி சுத்தமாக HF மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா பேக் வெயிட் ஆட்டுங்க, ஃப்ரண்ட் வெயிட் ஆட்டு, மாடு மேப்பு மேனி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா ஒயிட்டில் விரும்பி வாங்குறவங்களுக்கு நல்லா ஹெச்எப்பில் நல்லா டாப் குவாலிட்டியான மாடுங்க. நீ மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருலாங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்ட் டீட்டெயில் கரெக்டாக இருக்கானே நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ரெண்டுமே 4 4 பல்லு. இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா கருப்பு சட்டையில் சூப்பரான மாடுங்க. எந்த ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் ரெண்டு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க, இல்லை ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா மாடு 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு பாருங்கள், சரியான ஹைட்டுங்க. அந்த ஹைட்டுக்கிட்டேருந்து நல்ல நீளங்க, நல்ல கைகால் பாருங்கள், நல்ல தூணு மாதிரி எப்படி ஊக்கமாக இருக்குதுங்க. சரியான சைஸுங்க மாடு.
நல்ல பெரிய சைஸுங்க. ஒரு ஆள் இந்தாண்டி நின்னா அந்தாண்ட ஆள் தெரியாத அளவுக்கு நல்ல ஹைட்டு வெயிட்டில் நல்லா மேப்பு மேனியில் சூப்பரான கிடாரிங்க. 4 பல்லுக்கு தலையீத்துக்கு மாடு சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாடு சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு ஒரு 20 நாள் டைம் சொன்னாங்க. அதிகபட்சமாக ஒரு 30 நாள் டைம் பிடிக்குங்க. அதுக்கு மேலே டைம் எடுக்காதுங்க. மாடு நடையில் வரும் பாருங்கள், மடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மடி ஃபுல்லாக வருங்க. இன்னும் டைம் இருக்குதுங்க. டெலிவரிக்கு ஒரு 25லேருந்து 30 நாள் அதிகமாக டைம் இருக்குதுங்க. நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. நல்லா டாப் குவாலிட்டியான கிடாரிங்க. இது கிளைமேட் தாங்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. சரியான சைஸுங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்லா பெரிய கிடாரிங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு பாருங்கள், நடையில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுங்க. நல்ல நீளங்க, நல்ல உயரம், உடம்பு நல்லா மேப்புங்க, நல்லா நைஸு. கொம்பு பாருங்களேன், கிளி கொம்பில் அருமையாக இருக்குங்க. நல்ல சின்ன சின்ன கொம்பு தானுங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா நோட்டத்துக்கு அருமையாக இருக்குங்க. இந்த ஃபுல் மடி எடுக்கும்போது நல்ல பார்வைக்கு நல்லா அருமையாக இருக்குங்க இந்த மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20-25 நாள், ஒரு மாதம் பக்கமாக டைமுங்க. மாதத்துக்கு மேலே போகும்னு நினைக்க வேண்டாங்க. ஒரு மாதம் டைம், அதிகபட்சமான டைம் அவ்வளோதாங்க. ஃபுல் மடி வச்சு கன்று போடாமல் இதுவும் தலைச்சனுக்கே வந்து குறைஞ்சது ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. ரெண்டுமே ஜோடியாக ஒரு 40 லிட்டர் கறவை அசால்ட்டாக கறக்குங்க. இப்போ இருக்கிற மடியெல்லாம் கணக்கே இல்லைங்க. பார்த்தா மடி வைக்க ஸ்டார்ட் ஆகிக்குதுங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா நோட்டத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல கறவையில் நோட்டமான மாடுங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. நல்லா கிளைமேட் செட்டாக இருக்குது. ரெண்டுமே தாங்க. இந்த ஒயிட் ப்ரீடு சரிங்க, இந்த பிளாக் மெஜாரிட்டி சரிங்க. ரெண்டுமே நல்லா கிளைமேட் செட்டாக இருக்குது. சூப்பரான மாடுங்க. ரெண்டு மாடு தேவைப்பட்டுச்சுன்னா நீ தாராளமாக ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே ரெண்டு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக எங்களுக்கு இந்த ஒரு மாடு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. உங்கள் இடத்துக்கு போய் நல்லா செட் ஆகி நல்ல மடி வந்து நல்ல முறைக்கு மாடு கறவை வருங்க. இதுவும் சுழி சுத்தல் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே இன்றைக்கி வீடியோவில் பார்த்த மாடு சுழி சுத்தல் தெளிவாக இருக்குதுங்க. அந்த கருப்பு சட்டையில் விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. தேவைப்பட்டுச்சுன்னு எடுத்துக்கலாங்க. 4 பல்லுக்கு சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நன்றி, வணக்கம்.